அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, இலங்கையிலே இப்போது அடுத்த ஒரு தேர்தலை இலங்கை இப்போது எதிர்நோக்கி இருக்கின்றது. அதுவும் பொது தேர்தல் என்று சொல்லப்படுகின்ற இலங்கையிலே மிக மிக முக்கியமான தேர்தல். அதுவும் பாராளுமன்றத்தை யார் ஆட்சி செய்ய போகின்றார்கள், பிரதமராக யார் வரப்போகின்றார்கள் என்ற அடிப்படையிலும் மக்களினுடைய பிரதிநிதிகள் யார் யார் தெரிவாக போகின்றார்கள் என்ற அடிப்படையிலே அவர்களை தெரிவு செய்வதற்கான தேர்தல் தான் இந்த இப்போது இடம்பெற இருக்கின்ற இந்த பாராளுமன்ற தேர்தலாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த பாராளுமன்ற தேர்தலிலே ஜனாதிபதியாக புதிதாக ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற இந்த anura kumara dissanayake அவர்களுடைய கட்சியும் இப்போது களம் காண்கின்றது தேசிய மக்கள் சக்தியாக. அதே போன்று அதை வீழ்த்துவதற்கென புதிய வியூகம் வகுத்து இப்போது ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாஸ் ஆகியோர், அதாவது தேர்தலிலே குறிப்பாக இந்த அரசியலிலே பரம எதிரிகளாக மாறி போன இந்த ரணில் மற்றும் சஜித் ஆகியோர் ஒன்றிணைந்து இப்போது அனுரவை வீழ்த்துவதற்கான திட்டங்களை வகுத்து வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது தமிழ் கட்சிகளும் இப்போது ஒன்றிணைந்து செயற்பட தயார் என்ற அடிப்படையிலே தமிழ் கட்சிகள் இப்போது, அதுவும் தமிழரசு கட்சி இப்போது அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். எல்லா தமிழ் கட்சிகளுமே ஒன்றிணைந்து வாருங்கள், நாங்கள் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கு முதல் இருந்ததை போன்று தமிழ் தேசிய கூட்டணியாக ஒன்றிணைவோம் என்ற அடிப்படையிலே இப்போது தமிழரசு கட்சி இப்போது தன்னுடைய அழைப்பை விடுத்திருக்கின்றது. ஆனால் இதற்கு பதில் என்பது என்னவோ இதற்கு எதிர்மறையாகத்தான் வர ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு இந்த ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் மக்கள் சார்பிலே பொது வேட்பாளரை களமிறக்கிய இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பானது ஒருமித்த குரலோடு ஒருமித்த கருத்தோடு இப்போது போட்டியிடுவதற்கும் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இலங்கையிலே மிக விரைவாக அதுவும் எதிர்வருகின்ற பதினோராம் மாதம் பதினான்காம் தேதி பொது தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் இடம்பெற இருப்பதாக ஜனாதிபதி anura kumara dissanayake அறிவித்திருக்கின்றார். இதற்காக இப்போது துரித நடவடிக்கைகளை தேர்தல்கள் ஆணைக்குழுவும் இப்போது மேற்கொண்டு வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இலங்கையிலே மிக மிக முக்கியமான தேர்தலாக இந்த பொது தேர்தல் காணப்படுகின்றது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது, பாராளுமன்றத்துக்குள்ளே இருநூற்றி இருபத்தி ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருப்பார்கள், ஆசனங்கள் இருக்கின்றது. அத்தனையும் அலங்கரிப்பதற்காக மக்கள் பிரதிநிதிகள் மாவட்டங்கள் அடிப்படையிலே, குறிப்பாக தேர்தல் மாவட்டங்கள் அடிப்படையிலே தெரிவு செய்யப்படுவது வழமையாக இருக்கும். அதோடு நூற்றி தொண்ணூற்றி ஆறு இந்த தேர்தல் மூலம் தெரிவு செய்யப்படுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இருபத்தி ஒன்பது தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்று மொத்தமாக இருநூற்றி இருபத்தி ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த பாராளுமன்றத்துக்குள்ள இருப்பார்கள். அப்படி இருக்கின்ற போது இதில் யார் இந்த பாராளுமன்றத்தை கைப்பற்றப் போகின்றார்கள் என்ற ஒரு போட்டித்தன்மை இருக்கின்றது. யார் பாராளுமன்றத்தை கைப்பற்றுகின்றார்களோ அவர்கள்தான் இலங்கையிலே மிகப்பெரிய ஒரு பலமான கட்சியாக இருப்பார்கள். இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது, எந்த ஒரு சட்டம் மூலமேனும் அது ஜனாதிபதியினால் கொண்டு வரப்படுகின்ற சட்டம் மூலமாக இருந்தாலும் அது பாராளுமன்றத்துக்குள்ளே தான் அங்கே கொண்டு வந்து நிறைவேற்றப்படும். எனவே அந்த பாராளுமன்றத்துக்குள்ளே கொண்டு வருகின்ற போது அறுதி பெரும்பான்மை என்ற ஒரு விடயம் தேவைப்படும். அந்த அறுதி பெரும்பான்மையை எந்த கட்சி பெறப்போகின்றார்களோ அந்த கட்சி தான் அங்கே ஆட்சி பீடம் ஏறுவார்கள். கடந்த ஜனாதிபதி தேர்தல், கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே கூட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவானது மிக பெரும் வெற்றி பெற்றிருந்தது. அந்த பெரமுன தான் அங்கே அதாவது அறுதி பெரும்பான்மையை பெற்று எந்த ஒரு எந்த ஒரு தீர்மானத்தை கோட்டாபய கொண்டு வந்தாலோ ரணில் விக்ரமசிங்க கொண்டு வந்தாலோ இலகுவாக அங்கே நிறைவேற்றக்கூடியதாக இருந்தது. அவர்களுக்கு எதிராக கொண்டு வருகின்ற பிரேரணைகளோ சரி, அவர்களுக்கு எதிராக கொண்டு வருகின்ற திட்டங்களும் விரைவாக தோற்கடிக்கப்பட்டது. இதற்கு காரணம் பாராளுமன்றத்தை அவர்கள் தான் அலங்கரித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த ஒரு நிலையை ஏற்படுத்துவதற்கு இப்போது கட்சிகள் துரிதமாக நடவடிக்கை எடுத்து வருகின்றார்கள். இதிலே ஜனாதிபதி anura kumara dissanayake என்பவர் மிக மிக புதியவர் என்றே சொல்ல வேண்டும். இந்த பாராளுமன்றத்திற்குள்ளும் சரி, அதே போன்று இந்த ஜனாதிபதி கதிரையிலும் சரி அவர் மிக மிக புதியவராகவே இருக்கின்றார். இதனால் தேசிய மக்கள் சக்தி, அவருடைய கட்சியாக இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியானது இப்போது எப்படி இதை கையாளப் போகின்றார்கள் என்ற ஒரு கேள்வி எழுந்திருந்தது. ஜனாதிபதியாக anura kumara dissanayake வந்துவிட்டார், மக்களுக்கு மகிழ்ச்சி தான். இருந்தாலும் பாராளுமன்றத்தை எப்படி அவர்கள் கைப்பற்றப் போகின்றார்கள்? காரணம், அந்த கட்சியிலிருந்து வெறுமனே கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தலிலே வெறும் மூன்று பேர் மாத்திரம்தான் தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள். அத்தோடு அதற்கு முதல் இடம்பெற்ற தேர்தலை பொறுத்தவரையிலே பார்க்கின்ற போது அப்படித்தான் இரண்டு மூன்று பேர் என்றுதான் வழமையாக தெரிவு செய்யப்படுபவர்களாக இருந்தார்கள். இந்த முறை ஜனாதிபதியாக anura kumara dissanayake வந்ததன் காரணமாக மக்கள் ஆதரவு என்பது அவர்களுக்கு பெருகி இருக்கின்றது என்று சொல்ல வேண்டும். வெறும் மூன்று ஆசனங்களை பெற்று, கடந்த தேர்தலில் வெறும் மூன்று ஆசனங்களை பெற்றிருந்தவர்கள் இந்த முறை நூற்றி பதிமூன்று ஆசனங்களை பெற்று அறுதி பெரும்பான்மை அமைப்பார்களா என்ற ஒரு கேள்வி எழுகின்ற போதுதான் எதிர்கட்சிகளாக இருக்கின்ற அத்தனை கட்சிகளுக்குமே ரணில் விக்ரமசிங்கே ஒரு அழைப்பை விடுத்திருந்தார். இதிலே மிக முக்கியமான விடயம், ரணில் விக்ரமசிங்கே தான் போட்டியிடப் போவதில்லை என்று தெரிவித்திருந்தார். இந்த பாராளுமன்ற தேர்தலிலோ அல்லது தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராகவோ தான் போட்டியிடப் போவதில்லை என்று அவருடைய சகாக்கள் தெரிவித்திருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது எதிர்கட்சி தலை எதிர்கட்சிகள் பிரதான எதிர்கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். இதிலே தேசிய மக்கள் சக்தி, இதிலே ஐக்கிய மக்கள் சக்தி, சஜித் பிரேமதாசவுடைய ஐக்கிய மக்கள் சக்தி, அதே போன்று இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, அப்படியான பலதரப்பட்ட எதிர்கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. வாருங்கள் ஒன்றிணைந்து பாராளுமன்றத்தை கைப்பற்றுவோம் என்று. இதற்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ராஜபக்சர்களுடைய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உடனடியாக தெரிவித்து விட்டார்கள், நாங்கள் இணைந்து செயற்பட தயாரில்லை என்று. ரணில் விக்ரமசிங்கவோடு இணைந்து செயற்பட மாட்டோம் என்றும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நம்முடைய ஆதரவை வழங்குவதற்கு தயார் என்றும் குறிப்பிட்டிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது ஐக்கிய மக்கள் சக்தி சஜித் பிரேமதாசவுடைய கட்சி இப்போது ரணில் விக்ரமசிங்கவோடு இணைவதற்கு தயாரான நிலையிலே பேச்சுவார்த்தைகள் சென்று கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதோடு அப்படி இணைகின்ற போது சஜித் பிரேமதாஸ் தான் பிரதமர் வேட்பாளர் என்றும் அந்த இணைகின்ற கூட்டணியின் தலைவராகவும் சஜித் பிரேமதாஸ் தான் இருப்பார் என்ற அடிப்படையிலே கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருப்பதாகவும் அதை ஏற்றுக்கொண்டால் தாங்கள் இந்த இணைவுக்கு தயார் என்ற அடிப்படையிலே ஐக்கிய மக்கள் சக்தியினர் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த anura kumara dissanayake, அதாவது இந்த பாராளுமன்றத்தை கைப்பற்றுவதற்கு anura kumara dissanayake விட தங்களுடைய பலத்தை அதிகரிப்பதற்கு இப்போது எதிர்க்கட்சிகள், குறிப்பாக சஜித் ரணில் கூட்டணிவு என்பது இப்போது தீர்மானிக்கப்பட்டு விட்டது. அப்படி இருக்கின்ற போது தமிழர்கள் தரப்பை பார்க்கின்ற போது இவர்களும் ஒரு மிக பிரதான பிரதானமான எதிர்க்கட்சியாக இருக்கின்றார்கள். இதிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ஆரம்ப காலங்களிலே போட்டியிட்டு வந்தார்கள். மிக பெரும் ஒரு வெற்றி பெற்று வந்தார்கள், இல்லை என்று மறுத்துவிட முடியாது. இருபது ஆசனங்களுக்கும் அதிகமாகவும் பெற்ற காலம் இருக்கின்றது. ஆனால் இது தலைகீழாக மாறி இப்போது வெறும் தமிழரசு கட்சி மாத்திரம்தான் இருக்கின்றது. ஏனைய கட்சிகள் பிரிந்து சென்று விட்டது. அப்படி இருக்கின்ற போது இப்போது தமிழரசு கட்சி நேற்றைய தினம் வவுனியாவில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் ஒரு முடிவை எடுத்திருக்கின்றார்கள். தமிழரசு கட்சியிலிருந்து, தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து பிரிந்து சென்ற ஏனைய பங்காளி கட்சிகள், குறிப்பாக தமிழரசு தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்ளே இருந்து பிரிந்து சென்ற ஏனைய கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். எனவே இதிலே மிக முக்கியமாக பார்க்கின்ற போது இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு கால பகுதியிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பை விடுதலை புலிகள் உருவாக்குகின்ற போது அதனுடைய தலைமை கட்சியாக இந்த தமிழர் விடுதலை கூட்டணி இருந்தது. ஆனால் பின்னர் தமிழர் விடுதலை கூட்டணி பிரிந்து சென்ற பின்னர் அதனுடைய தலைமை கட்சியாக தமிழரசு கட்சி நியமிக்கப்பட்டது. எனவே தமிழரசு கட்சி, E P R L F, TELO, PLOTE, அதே போன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்று பலதரப்பட்ட கட்சிகள் இருந்தது அதற்குள்ளே. ஆனால் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக இரண்டாயிரத்தி பத்து விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்ட பின்னர் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லோருமே பிரிந்து சென்று வெறுமனே தமிழரசு கட்சி மாத்திரம்தான் இருக்கின்றது. இதற்கு முதல் கடந்த தேர்தலிலே கூட டெலோ, புளொட் என்ற இந்த தமிழரசு கட்சி என்ற மூன்று கட்சியும் சேர்ந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்தது. இருந்தாலும் உள்ளூராட்சி தேர்தல்கள் வருகின்ற போது அங்கு பிரிந்து இந்த தேர்தலை எதிர்கொண்டு பின்னர் ஒன்றிணைவோம் என்றவர்கள் ஒன்றிணைய முடியாமலே போய்விட்டது. இப்போது அவர்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்ற அடிப்படையில் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த இந்த தேர்தலிலே ஒருங்கிணைந்து செயற்படுவோம் என்று இப்போது அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. நேற்றைய தினம் வவுனியாவில் இடம்பெற்ற கூட்டத்திலே இதிலே தமிழரசு கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற மாவை சேனாதிராசா அவர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கின்ற ஸ்ரீதரன், சுமந்திரன், அதே போன்று சார்ல்ஸ் நிர்மலநாதன் என்று பலரும் அங்கே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லோரும் கலந்து கொள்கின்ற போது அந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்றது, எல்லோரையுமே ஒருங்கிணைத்து இந்த தேர்தலிலே போட்டியிடுவோம் என்று. ஆனால் இப்போது இதற்கு கடுமையான எதிர்ப்பினை இப்போது இந்த தமிழ் இந்த குறிப்பாக தமிழ் பொது வேட்பாளரை களமிறக்கிய இந்த தமிழ் பொது தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்புக்குள்ளே இருக்கின்ற அந்த ஏழு ஏழு கட்சிகளும் ஏனைய சிவில் சமூக அமைப்புகளும் இதற்கு எதிர்ப்புகளை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இந்த தமிழ் பொது வேட்பாளர் சங்கு சின்னத்திலே களமிறக்கப்பட்ட அரியநேந்திரன் அவர்களை முன்னிறுத்திய இந்த தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்புக்குள்ளே ஏழு கட்சிகள் இருக்கின்றது. E P R L F, TELO, PLOTE, ஜனநாயக போராளிகள் கட்சி, தமிழ் தேசிய கட்சி, தமிழ் தேசிய பசுமை இயக்கம், தமிழ் மக்கள் கூட்டணி. எனவே இவர்கள் எல்லோருமே ஒன்றிணைந்து இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்ற அமைப்பாக அல்லது என்ற ஒரு கூட்டணியாக போட்டியிட தயாராகி வருகின்றார்கள். அதையும் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அத்தோடு இந்த சிவில் சமூக அமைப்புகள் இணைந்த இந்த பொதுக்கட்டமைப்பையும் இணைத்து பயணிப்பதற்கு அவர்கள் கேட்கின்ற போது சிவில் சமூக அமைப்புகள் அடங்கிய கிட்டத்தட்ட ஒரு எண்பது வரையிலான சிவில் சமூக அமைப்புகள் அடங்கிய இந்த பொதுக்கட்டமைப்பானது கொஞ்சம் விலகி நிற்கின்றது, யோசித்து சொல்கின்றோம் என்ற அடிப்படையில். எனவே இந்த கட்சிகள், தமிழ் தேசிய கட்சிகள் தாங்கள் ஒரு கூட்டணியாக, உண்மையிலே ஒரு ஏழு கட்சி என்பது ஒரு மிகப்பெரிய பலம் இருக்கும், அப்படியாக தாங்கள் களமிறங்குவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். இதற்குள்ளே பார்க்கின்ற போது கூட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்று பலர் இருக்கின்றார்கள். இதில் மிக முக்கியமாக செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள், சித்தார்த்தன் அவர்கள், சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள், அதே போன்று சி வி விக்னேஸ்வரன் அவர்கள் என்று பலர் அதற்குள்ளே இருக்கிறார், ஸ்ரீகாந்தா அவர்கள் என்று பலர் இருக்கின்றார்கள். எனவே எல்லோருமே ஒரு முகம் பரிச்சயமானவர்கள் தான். அவர்கள் ஒன்றிணைந்து போட்டியிடவும் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்ற விடயம் என்ன ஒன்று பார்க்கின்ற போது, நாங்கள் ஒருபோதும் தமிழரசு கட்சியோடு இணைந்து போட்டியிட தயாரில்லை. காரணம், தமிழ் பொது வேட்பாளரை களமிறக்குகின்ற போது அவரை தோற்கடிப்போம் என்று முழக்கமிட்டிருந்தவர் தான் இந்த சுமந்திரன் அவர்கள். எனவே எல்லோருமே கருத்துக்களை பரிமாறுகின்ற போது சுமந்திரன் அவர்கள் இருப்பதால் தான் அங்கே ஒன்றிணைய முடியாத நிலை இருக்கின்ற என்ற போல் எல்லோருமே கதைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள், பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே அவருடைய செயற்பாட்டினால் இந்த பிளவுகள் ஏற்பட்டிருக்கின்றது. அப்படி என்றால் இந்த யாழ்ப்பாண தேர்தல் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டம், வன்னி தேர்தல் மாவட்டம் போன்றவற்றிலே நாங்கள் தனித்து போட்டியிட தயார், மட்டக்களப்பிலும் தனித்து போட்டியிட தயார். ஆனால் தமிழர்கள் பிரதிநிதித்துவமானது அந்தா இந்தா என்று இருக்கின்ற இந்த திருகோணமலையிலும் அதே போன்று அம்பாறையிலும் நாங்கள் தமிழரசு கட்சியோடு இணைந்து போட்டியிட தயார் என்ற அடிப்படையிலே அவர்கள் தங்களுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். ஸ்ரீகாந்தா அவர்கள் இன்றைய தினம் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். அதாவது இந்த வடக்கு கிழக்கிலே குறிப்பாக யாழ்ப்பாணம், வன்னி வன்னி தேர்தல் மாவட்டங்களிலே, அதே போன்று மட்டக்களப்பு மாவட்ட தேர்தல் தொகுதிகளிலே நாங்கள் தனித்து போட்டி என்றும், ஆனால் திருகோணமலை அம்பாறை என்று வருகின்ற போது மக்க தமிழர்களுடைய பிரதிநிதித்துவத்தை வேண்டி தாங்கள் ஒன்றிணைந்து போட்டியிட தயார் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த தமிழ் தேசிய, குறிப்பாக இந்த தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்புக்குள்ளே இருக்கின்ற இந்த தமிழ் தேசிய கட்சிகள் இதை குறிப்பிட்டிருக்கின்றது. எனவே இப்போது மிக பெரும் தீவிரம் எடுத்திருக்கின்றது தமிழர்களுடைய அரசியல் நகர்வுகளும். காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இப்போது மிகப்பெரிய ஒரு பலமாக வளர்ந்து வருகின்றார்கள் அனுரகுமார திசாநாயக்கவினுடைய தேசிய மக்கள் சக்தி. சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்கவுக்கு இல்லாத ஒரு ஆதரவு இம்முறை இந்த தேசிய மக்கள் சக்தி, அந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய தேசிய மக்கள் சக்திக்கு இங்கே கிடைக்கப் போகின்றது என்பது யாரும் மறுத்துவிட முடியாத உண்மையாக இருக்கின்றது. இதனால் இப்போது போட்டி என்பது கடுமையாக இருக்கின்றது. எனவே தேசிய கட்சிகள், மிக பிரதானமான இலங்கையுடைய தென்னிலங்கை கட்சிகளுக்கு எப்படியும் ஒவ்வொரு இரு ஓரிரு ஆசனங்களை எடுத்து வைத்து விட்டு தான் ஏனையவர்களுக்கு பிரிந்து போக போகின்றது இந்த ஆசனம். அதிலும் தேசிய மக்கள் சக்தியும் அதிலே இடம் பிடிக்கப் போகின்றது என்பதனால் இப்போது ஒன்றிணைந்து வாக்கு சிதறலை இல்லாமல் செய்வதற்காக இது முயற்சியாக இருக்கின்றது. அதோடு திருகோணமலையை பொறுத்தவரையிலே ஒரு லட்சத்தி இருபதினாயிரம் வரையிலான தமிழர்களுடைய வாக்கு காணப்படுகின்றது. இருந்தாலும் இரண்டு இரண்டு ஆசனங்களை அங்கே கொண்டு வரலாம். ஆனால் தமிழர்களுடைய தமிழ் கட்சிகளுடைய இயலாமை காரணமாகவும் ஒற்றுமை இல்லாத காரணமாகவும் ஒரு ஆசனத்தை மட்டும்தான் திருகோணமலையிலே பெற முடிகின்றது. அதோடு இந்த முறை அதுவும் கேள்விக்குறிதான். அதோடு அம்பாறையிலும் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் காணப்படுகின்றது. இரண்டு ஆசனங்களை அங்கே கொண்டு வரலாம். ஆனால் அங்கும் இதே நிலைப்பாடுதான், தமிழர்களுடைய ஒற்றுமையின்மை, கருணா அவர்களுடைய மிக பெரும் வளர்ச்சி என்று பலதரப்பட்ட காரணங்களினால் அங்கும் ஒரு ஆசனத்தை கூட பெற முடியாத நிலை காணப்படுகின்றது. எனவே இம்முறை இந்த தமிழ் தேசிய பரப்பிலே பயணிக்கின்ற கட்சிகள் எப்படியான முடிவெடுக்கப் போகின்றது என்பதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். அனுரகுமார திசாநாயக்கவை இந்த பாராளுமன்றத்துக்குள்ளே வீழ்த்துவதற்கு இப்போது ரணில் சஜித் ஒன்றிணைவு கொஞ்சம் தீவிரமடைந்திருக்கின்றது. இது சார்ந்த விடயங்களும் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசா வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியா காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.